Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது.
காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் காவிரியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள கிருஷ்ணராஜசாகர், கபினி, ஹேமாவதி, ஹாரங்கி உள்ளிட்ட அணைகள் வேகமாக நிரம்பி வருகிறது. குறிப்பாக கபினி அணையானது கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாகவே அதனுடைய முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. அதனால் அணைக்கு வரக்கூடிய மொத்த நீருமானது தொடர்ந்து வெளியேற்றப்பட்டு வருகிறது. அந்த அடிப்படையில் தற்போதைய நிலவரப்படி கபினி அணையிலிருந்து வினாடிக்கு 39,396 கனஅடி நீரானது வரத்து உள்ளது. அணையிலிருந்து 35,917 கனஅடியானது வெளியேற்றப்பட்டு வருகிறது. அதே போல் மண்டியா மாவட்டம் ஸ்ரீரங்கப்பட்டணா தாலுகாவில் உள்ள கிருஷ்ணராஜசாகர் அணையானது அதனுடைய முழு கொள்ளளவான 49.452 டிஎம்சியில் தற்பொழுது 46.567 டிஎம்சிக்கு நீர் இருப்புள்ளது. அணைக்கான நீர்வரத்தை பொறுத்தவரையில் தற்பொழுது 69,617 கன அடியாக உள்ளது. இதனால் அணை வேகமாக நிரம்பக்கூடிய காரணத்தால் அணையினுடைய பாதுகாப்பு கருதி காவிரி ஆற்றில் வினாடிக்கு 50,000 கன அடி நீரானது தற்பொழுது வெளியேற்றப்பட்டு வருகிறது. அந்த அடிப்படையில் கிருஷ்ணராஜசாகர் அணை மற்றும் கபினி அணை ஆகிய இரண்டு அணைகளிலிருந்து வினாடிக்கு 85,917 கன அடி நீரானது வெளியேற்றப்பட்டு வருகிறது. இன்று காலை நிலவரப்படி இரு அணைகளிலிருந்தும் 61,000 கன அடி நீர் வெளியேற்றப்பட்ட நிலையில் தற்பொழுது இந்த நீர் வெளியேற்றும் அளவானது வினாடிக்கு 86,000 அடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி திருலோகசந்தர்.